சிம்பிள் தமிழின் அன்பு வணக்கங்கள். யேர்மன் இலக்கணம் என்ற தொடரில் வேர்பன் ஓர் அறிமுகம்.
Erstens. Verben, Tunwörter, geben an, was jemand tut oder was geschieht.
ஒருவர் செய்த செயலை அல்லது என்ன நடக்கின்றது என்பதை தெரிவிப்பது வேர்பன் வினைகள்.
Beispiele: Lesen,
வாசித்தல்,
Schreiben, Singen.
எழுதுதல், பாடுதல்.
Zweitens. Ohne Verben kann man keinen Satz bilden.
வினைச்சொல் இல்லாது வாக்கியங்களை அமைக்க முடியாது.
Drittens. Personalpronomenுக்கு ஏற்ப வினைச்சொல்லின் வடிவம் மாற்றம் அடைந்து செல்லும்.
பர்சனல் ப்ரொனோமன் என்பது நான், நீ, நீங்கள், நாங்கள் இவற்றை குறிப்பது. இதற்கு ஏற்ப வினைச்சொல்லின் வடிவங்கள் மாறிக்கொண்டே செல்லும். உதாரணம்,
Ich lese, du liest, wir lesen. Viertens. Verben werden in Sätzen in verschiedenen Zeitformen benutzt.
வாக்கியங்களில் வினைச்சொற்கள் காலங்களுக்கு ஏற்ப பயன்படுத்தப்படும்.
Erste Zeitform: Präsens, Gegenwart, Simple Present, Nigalkalam.
நிகழ்காலத்தில் நடப்பதை எழுதுவதற்கு நிகழ்கால வினைகள் பயன்படுத்தப்படுகிறது. உதாரணம்,
Ich gehe ins Kino.
நான் சினிமாவுக்கு போகிறேன்.
Zweite Zeitform: Präteritum, Vergangenheit, Simple Past Tense, இறந்த காலம்.
இறந்த காலம் குறித்து எழுதுவதற்கு இறந்த கால வினைகள் பயன்படுத்தப்படும்.
Beispiel: Ich ging ins Kino.
நான் சினிமாவுக்கு போனேன். கேஹன் என்ற வினைச்சொல் இறந்த காலத்தில் கிங் என்று வந்திருக்கிறது.
Dritte Zeitform: Perfekt, Vergangenheit, Present Perfect Tense, இறந்த காலம்.
இறந்த காலம் குறித்து கதைப்பதற்கு பெர்ஃபெக்ட் பயன்படுத்தப்படுகிறது. கதைப்பதற்கு என்பது இங்கு முக்கியமாக கவனிக்க வேண்டும்.
Das Perfekt wird immer mit Formen von sein oder haben gebildet.
இது இறந்த காலத்தின் இரண்டாவது வகை. இங்கு வினைகள் sein அல்லது haben என்பதில் கட்டியெழுப்பப்படும்.
Beispiele: Ich bin ins Kino gegangen.
நான் சினிமாவுக்கு போயிருந்தேன்.
Ich habe einen Kaffee getrunken.
நான் கோப்பி குடித்திருந்தேன்.
Vierte Zeitform: Futur, Future tense ezekala.
இந்த வினைச்சொற்கள் எதிர்கால செயல்களுடன் தொடர்புடையது. எதிர்காலத்தில் நான் என்ன செய்ய போகிறேன், என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறேன், இது தொடர்பாக பயன்படுத்தப்படும் வினைகள்.
Das Futur wird nur selten benutzt und immer mit Formen von werden gebildet.
Dutch மொழியை பொறுத்தவரை எதிர்கால வினைகள் பற்றிய பயன்பாடு மிகவும் குறைவாகும். அவ்வாறு பயன்படுத்தப்படும் இடத்து வேடன் என்ற துணை வினையுடன் எதிர்கால வினைச்சொற்கள் கட்டியெழுப்பப்படும்.
Beispiel: Ich werde ins Kino gehen.
நான் சினிமாவுக்கு போவேன். பெரும்பாலும் எதிர்கால வசனங்களை எழுதுவதற்கு சைட் அன்காப உடன் நிகழ்கால வினைகள் பயன்படுத்தப்படும். அதாவது ஜெர்மனாக்கள் கதைக்கும் பொழுது எதிர்கால வேடன் என்பதை பயன்படுத்தி கதைக்காமல் நாளைக்கு, நாளை இன்றைக்கு, அடுத்த வருஷம் அப்படி காலத்தை குறிக்கும் சொற்களை பயன்படுத்தி நிகழ்கால வினைகளில் எதிர்காலத்தை குறிப்பிடுவார்கள்.
Beispiel: Morgen gehe ich ins Kino.
இங்கு வேடன் என்ற எதிர்கால துணைவினை பயன்படுத்தாமல் மோர்கன் நாளை என்ற காலப்பெயரை பயன்படுத்தி எதிர்கால வாக்கியம் அமைக்கப்பட்டுள்ளது. நான் நாளைக்கு சினிமாவுக்கு போகிறேன். இங்கு மோர்கன் என்பது நாளைக்கு, காலத்தை வெளிப்படுத்தும் ஒரு சொல். நாளைக்கு, நாளை இன்றைக்கு, அடுத்த வருஷம், அடுத்த மாதம், இதனைத்தான் சைட் அன்காவ காலப்பெயர்கள். இந்த காலப்பெயர்களை வைத்து நிகழ்கால வினைகளில் எதிர்காலத்தை கூறிவிடுவார்கள். அதாவது வேடன் என்ற ஃபுட்டுவ பயன்பாடு சாதாரண மக்களிடம் மிக மிக குறைவு.
Fünftens. Verben mit Vorsilben.
சில வினைச்சொற்கள் சாதாரணமாக ஒரு கருத்தில் உபயோகிக்கப்படும், ஒரு பொருளில் உபயோகிக்கப்படும்.
Zum Beispiel sagen, absagen, ansagen, nachsagen.
சொல்லுறது என்பதை குறிப்பதற்கு சாகன் என்ற சொல் பயன்படுத்தப்படும். ஆனால் ஃபோசில்பன் சேரும் பொழுது, அதாவது அந்த சாகன் என்ற சொல்லுடன் முன் துண்டுகள் ஒட்டிக்கொள்ளும். அந்த முன் துண்டுகள் ஒட்டிக்கொள்ளும் பொழுது அவற்றின் பொருள் முற்றாகவே மாற்றமடையும். உதாரணத்துக்கு பாருங்க, சாகன் சொல்லுதல், பிறகு இங்க சாகனுக்கு முன்னால அப்பன்ற ஒரு சொல் வந்து ஒட்டி கொண்டிருக்கிறது. இதுதான் சில்வன், ஃபோசில்வன். அப்சாகன் என்று அதன் பொருள் ரத்து செய்தல். இப்ப உதாரணமாக ஒரு கூட்டத்தை ரத்து செய்தல். அடுத்த சொல்லை பாருங்கள், அன்சாகன். சாகனோட வந்து ஒட்டிக்கொண்ட ஒட்டுச்சொல் அன்.
அன்சாகன் என்று சொல்லும் பொழுது அறிவிப்பு. உதாரணமாக புகையிரத நிலையங்களில் நீங்கள் போகும் பொழுது ஒலிபெருக்கியில் அறிவிப்பார்கள், அதுதான் அன்சாகன். பாருங்க, சாகன் என்றா சொல்லுதல், அப்புறம் அன் வந்து ஒட்டுச்சொல் வந்து ஒட்டியவுடன் அன்சாகன் அறிவிப்பாக மாறிவிடுகிறது. அதுபோன்று நக்சாகன். நக்சாகன் என்பது நக் என்ற ஒட்டுச்சொல் சாகனுடன் இணைந்திருக்கிறது. இந்த நிலையில் நக்சாகன் என்பது ஒருவரை பற்றி புறங்கதைக்கிறது அல்லது ஒருவர் சொன்னதை திருப்பி சொல்லுதல், இவ்வாறு பொருள்படும். போசில்பன் ஒரு சாதாரண வினைச்சொல்லுடன் இணையும் பொழுது அதன் பொருள் முற்றாகவே மாற்றம் அடையும். இதுவும் இந்த மொழிக்குரிய ஒரு சிறப்பியல்பாகும். இவ்வளவு நேரமும் நாம் யேர்மன் வேர்பன் பற்றிய ஒரு பொதுவான விளக்கத்தை அறிந்து கொண்டோம். இதற்குள்ளும் இன்னும் பல உப காலப்பிரிவுகள் இருக்கின்றன. அவற்றை நாம் அடுத்தடுத்து வரும் காணொளிகளில் அறிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.